சாய்ரா நியூமராலஜி சேனல் நேர்களுக்கு சதீஷ்ராவின் வணக்கங்கள் என் கணித ரீதியாக ஏன் ஒருத்தவங்களுக்கு திருத்தம் பண்ணணும் அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போறோம் பொதுவாகவே என் கணித ரீதியாக ஒருவருக்கு பேர் அமைப்பதன் அர்த்தமே வந்து அவருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் ஒரு சில ஸ்பெஷாலிட்டிஸ் அல்லது அவர்களுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடிய வகையில் ஒரு சில அம்சங்கள் இருக்கும் அந்த அடிப்படையில் அவருக்கான பெயரும் அமையும் பொழுது அவருக்கு எப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகள் இருந்தாலும் இப்ப பாத்தீங்கன்னா வந்து தனிப்பயிற்சிங்கிறோம் குரு பயிற்சிங்கிறோம் ஒரு சில ராசிகளுக்கு ஒத்து வருது ஒரு சில ஒரு சில மனிதர்களுக்கு வந்து அது டைம் சரியில்லாம போயிடுது அந்தந்த பயிற்சி காலகட்டங்கள்லேயே வந்து இவ்வளவு மாற்றங்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொருவருடைய அடிப்படை ஜாதகத்திலையும் சில நேரங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சோதனைக்குரிய காலங்கள்லாம் இருக்கும் அந்த மாதிரி சமயங்களில் கூட அந்த சோதனைகளை நீங்கள் எளிதாக கடப்பதற்கும் மேற்கொண்டு உங்களுக்கு வேணுங்கிற அனுகூலங்களை ஏற்படுத்தி கொள்வதற்கும் ஒரு அதிர்ஷ்டகரமான பெயர் அமைவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க அதையும் நம்ம வந்து எந்த அடிப்படையில் அமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் இது வந்து கிரகங்களின் அடிப்படையில் தான் வரும் ஏன்னா எண்கணித ரீதியாகவும் நம்ம வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களை கொடுத்துருக்கோம் இப்ப ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சூரியன் சோ யாரெல்லாம் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்திருக்காங்களோ அவங்க சூரியனுடைய ஆதிக்கத்துல வருவாங்க அதே போல இரண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரன் மூன்று குரு நாலு ராகு ஐந்து புதன் ஆறு வந்து சுக்கரன் ஏழு வந்து கேது எட்டு சனி ஒன்பது செவ்வாய் இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களுக்குமே தேதிகளுக்குமே வந்து கிரகங்களை அசைன் பண்ணியிருக்கோம் ஸோ அந்தந்த கிரகங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான பெயர் அமைவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா உங்களுடைய ஜாதக சூழ்நிலைப்படி உங்களுக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் வந்து சரியில்லாத போனா கூட உங்களுடைய பெயர் நன்றாக இருக்கிற பட்சத்துல நிச்சயம் வந்து அது ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் வந்து உங்களுக்கு கொடுக்கும் சரி இதனால விதியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாத்திர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா விதியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்றுவது அப்படிங்கிறது யாராலையும் முடியாது தான் ஆனா என் கணித ரீதியான பெயருங்கிறது என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு மழை பயங்கரமா பெய்ய போகுது இன்னைக்கு மழை நேரத்துல நம்ம வந்து வெளியில போறோம் அப்படிங்கும்போது அந்த மழையில நம்ம வந்து முழுமையாக நனைய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கையில் நம்ம கையில் ஒரு கொடையை கொடுத்தா அப்படி இருக்கும் நம்ம மட்டும் அதுல இருந்து பாதுகாப்பாக நம்ம வந்து போய் சேர வேண்டிய இடத்திற்கு அந்த குடையை எடுத்துக்கொண்டு போயிடுறோம் இல்லையா அல்லது ஒரு ரெயின் கோட் மாட்டிக்கொண்டு நம்மளால போயிட முடியுது இல்லையா அது மாதிரி உங்களை வந்து காப்பாற்றி தருவதற்கான ஒரு டூலாக ஒரு கருவியாக இந்த எண்கணித பெயர் அப்படிங்கறது கண்டிப்பாக செயல்படும் இதுல குறிப்பா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய நிபுணர்கள் வந்து எண்கணித ரீதியாக பெயர் திருத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்கள்ல அனுபவம் இல்லாத தன்மையினால தவறான பெயர் கொடுத்து விடுவதற்கும் சாத்தியம் சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படி கொடுத்து விடும் பொழுது அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சாதகங்களை உருவாக்குவதற்கு பதில் ஒரு சில நேரங்களில் பாதகங்களை கூட உண்டு பண்ணிடும் ஆனால் இதை பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் மற்றபடி அவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பிறந்த நேர கிரக நிலைகளின் ஆராய்ச்சி பண்ணி ஒரு பெயரை நம்ம கொடுக்கும் பொழுது அது சக்சஸ்கான பாசிபிலிட்டிஸை தான் அதிகப்படுத்தி தரும் அதே போல் உங்களுடைய காலில் ஒரு கடப்பாரையே உழுவணுங்கிற ஒரு விதி அமைப்பு இருந்தால் கூட அது ஒரு குண்டூசிதவம் உழுவுற அளவுக்கு வந்து அது வந்து பெரிய அளவுக்கு உங்களை வந்து காப்பாற்றி விடும் ஒரு காலில் கடப்பாரை உழுவுறதுக்கும் குண்டூசி விழுவுறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது விதி மாற்றம்ங்கிறது வந்து அந்த மாதிரி நடக்கும் காலில் ஒரு உபகரணம் உங்களுக்கு உழுவணும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வரணும் அப்படின்ட்டு இருக்குன்னு வைங்க அதை வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல்களில் இருந்து தலைக்கு வந்தது தலைப்பாக போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா அந்த அளவில் இது உங்களை வந்து கண்டிப்பாக காப்பாற்றிவிடும் விடும் ஆனால் இதற்குமே வந்து உண்மையிலேயே சொல்றேன் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் இருந்தால்தான் இது கூட உங்களுக்கு கிடைக்கும் இந்த எண்கணித ரீதியாக பெயர் பெயர்திருத்தம்ங்கிறது வந்து நிகழும் பொழுது ஒவ்வொரு முறை என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து எனக்கு நல்லது நடந்துடுச்சு நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைச்சிச்சு வியாபாரத்தில் வந்து நிறைய லாபங்கள் கிடைச்சிச்சின்னு மெசேஜ் அனுப்பும் போதெல்லாம் இங்கே எனக்கு வந்து காலில் அடிபடுவது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும் ஏன்னா ஒருவருக்கு விதி மாற்றம் பொழுது அவருக்குரிய விதியை வந்து வேற ஏதோ ஒன்று வந்து தாங்கியே ஆகணும் இப்போ நான் அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன் இது மாதிரியான அடுத்தவர்களுக்கு பலன் கூறி அவங்கள வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து ஆன்மீகத்தில் அவங்க வந்து ரொம்ப வந்து இன்டெப்தா போயிருக்கணும் அவங்களால தான் வந்து அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை காப்பாற்றிக் கொள்ள முடியும் ஏன்னா இது எப்படின்னா ஒரு விபத்தில் ஒரு க பஸ் முன்னாடி ஒருத்தர் போய் விழ போறவரை தள்ளி விட்டுட்டு நம்ம போய் மாட்டிக்கிற மாதிரி தான் ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் இதையும் பதிவு பண்ண விரும்புகிறேன் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது நான் குருவுக்கு தான் நன்றி சொல்லுவேன் அதே போல் அந்த குருவினிடமே தான் நானும் தஞ்சம் அடைவேன் ஏன்னா தான் வந்து ஏன்னா ஒரு விதிங்கிறது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானது ஆனால் யாருக்கெல்லாம் வந்து அந்த விதியையும் ரொம்ப ஸ்மூத்தான வழியில நீங்கள் கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்குமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக உணரலாம் அதே போல நீங்கள் வணங்கக்கூடிய சித்தர் குருமான்களுடைய அருளும் இருக்குங்கிறத உணரலாம் இன்னும் சொல்ல இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட அதுவுமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய சித்தர் குருமகான்களுடைய அருளாசிகள் இருந்தால்தான் இது உங்களுக்கு காணவே கிடைக்கும் இப்ப எங்கணித ரீதியாக ஒருவருக்கு பெயர் மாற்றம் நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்க அப்படி பெயர் மாற்றம் செய்யும் போது நான் ஏற்கனவே சொன்ன ஒருவருடைய பிறந்த தேதி பிறந்த தேதியின் கூட்டியன் பிறப்பு நேர கிரகநிலைகள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இப்போ வந்து ஒரு மனிதனுடைய ஃபியூச்சரை நம்ம டீ பண்ணும்போது எப்படி அவருக்கு என்ன வழியில அவர் லைஃப் போக போகுதுங்கிறத பார்க்கும் ஜாதக ரீதியாகவும் பார்க்கலாம் கைரேக ரீதியாகவும் பார்க்கலாம் இல்லையா இப்போ கைரேக ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபத்துகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காண்பிக்குதுன்னு வைங்க எண்கணித ரீதியாக ஒருவருக்கு பெயர் திருத்தம் பண்ணி அவரை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எழுதிட்டு வர சொல்லுவோம் அப்படி எழுதிட்டு வரும் பொழுது இந்த கை ரேகைகளை மாறும் அந்த அளவுக்கு வந்து அதற்கு சக்தி உண்டு இதை வந்து அந்த காலத்துல வந்து முறையாக நம்மளுடைய அரசர்கள் வந்து இந்த கலையை உணர்ந்து கொண்டு தங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டார்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டார்கள் கொண்டார்கள் அந்த அளவுக்கு வந்து இது வந்து உயர்குடி மக்களுக்கு மட்டுமே அதாவது அந்த காலத்துல சொல்றேன் இந்த காலத்தில் உள்ள நான் சொல்லலாம் அந்த அரசர்கள் பிரதானிகள் அந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே வந்து பயன்படும் இருந்தது இறைவனுடைய அருளால இன்னைக்கு வந்து சித்தர் குருமான்களுடைய அருளால சக மனிதர்களுக்கும் எல்லாருக்குமே போய் சேரக்கூடிய வகையில வந்து இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் அதே மாதிரி இதை வந்து முறையாக ஒரு குருவினிடம் இருந்து கற்றுக்கொண்ட ஒருத்தர் வந்து உங்களுக்கு திருத்தம் செய்து வைக்கிறாருங்கும் பொழுது இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த மாற்றங்கள்ங்கிறது உறுதியாக கிடைக்கும் இது வந்து பிறந்த குழந்தைகளுக்கு ஒருவேளை அமையுதுன்னு வைங்க அதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாதுங்க ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்தே அந்த குழந்தை வந்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கான வழியை அதுவே அமைத்து கொடுத்து விடும் இதில் வந்து இரண்டு முறை இருக்குது தின்கடித ரீதியாக பெயர் அமைப்பதில் வந்து சால்டியன் மெத்தடுன்னு ஒன்று இருக்குது பித்தாக மெத்தட் அப்படின்னு ஒன்று இருக்குது இதில் வந்து வேல்யூஸ் வந்து மாறும் ஆனால் சால்டியன் மெத்தடு தான் வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப பன்மையானது அதாவது ரொம்ப ரொம்ப அந்த காலத்திலேருந்து யூஸ் பண்ணிட்டு வர்றது அதுதான் வந்து அக்யூரேட்டான ரிசல்ட்டுமே உங்களுக்கு தரும் சார்டியன் மெத்தப்படி என் கணித கணக்குகள்ங்கிறது வந்து ஏஐஜே கியூ ஒய் இந்த அல்பபட் எல்லாமே ஒன்றாம் எண்ணை சார்ந்ததாக வரும் பிகேஆர் இதெல்லாம் இரண்டாம் எண்ணெய் சேர்ந்ததாக வரும் சிஎஸ்ஜிஎல் இதற்கெல்லாம் மூன்றாம் எண் எண்களாக வரும் அதே போல் டிஎம்டி இதெல்லாமே நான்காம் எண் இதெல்லாம் ஐந்தாம் எண் யூ இதெல்லாம் ஆறாம் எண் ஓ இசட் இது வந்து ஏழாம் எண் பி எஃப் இது வந்து எட்டாம் எண் ஸோ எல்லாமே ஆங்கில எழுத்துக்களின் அடிப்படையில் தான் நம்ம எண்கணித ரீதியாக பேர் அமைக்க போகிறோம் இப்போ நான் சொன்ன இந்த எழுத்துக்களை வந்து வரிசைப்படுத்தி உங்களுக்கு பொருந்தக்கூடிய அமைப்பில் அந்த எண்களை வந்து நம்ம உருவாக்கும் பொழுது உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகம் எதுவோ அது பலன் தரக்கூடிய வகையில் உங்களுடைய பெயரை அமைத்து கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த பெயரை எழுதிட்டு வர சொல்லி அதுக்கான வரும்பொழுது மாபெரும் வெற்றிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதா ஜென்ம சனி நடக்குதா அஷ்டம சனி நடக்குதா அப்படிங்கறத பத்தி எல்லாம் நீங்க கவலையே பட வேண்டாம் நிறைய பேர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வியாபார ரீதியாக நஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம் நிறைய மனிதர்கள் வந்து பொருளாதார இழப்புகள் வேலை இழப்புகள் கூட நீங்க பார்த்திருக்கலாம் ஆனால் ஒரு பெயர் திருத்தம் நிகழ்ந்து அதை நீங்கள் எழுதிட்டு வரும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் நடக்கும் நிச்சயம் வந்து இது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அது வியாபாரிகளாக இருந்தாலும் சரி அது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு குழந்தை வந்து இப்போ ஸ்கூல் போயிட்டுருக்காங்க பாடத்தில் வந்து அவ்வளோவா ஃபோக்கஸே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பசங்களுக்கு கூட வந்து பெயர் திருத்தம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வந்து வெற்றியை தரும் என்னுடைய கிளைண்ட்டு சமீபத்தில் ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய மகளுக்கு திருத்தம் பண்ணும் பொழுது அவங்க படிப்பில் ஃபோக்கஸ்டே இல்லாமல் இருந்தாங்க திருத்தத்திற்கு பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷமாக அந்த பேரண்ட் வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க இப்போ வந்து ரொம்ப நல்ல ஃபோக்கஸ்டாக படித்து அவங்க வந்து அந்த ஸ்கூலில் ரேங்க் ஹோல்டராக வர அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக உருவாக்கி தரும் இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் யாருக்காச்சும் டவுட் இருக்குது உங்களுடைய பெயர் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் பொருந்தி பொருந்தியிருக்கா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு நீங்கள் அதோட உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்பும் பொழுது அந்த பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தி இருக்குது அல்லது பொருந்தலை பொருந்தி இருக்குன்னாலும் என்னையை பொறுத்த அளவுக்கு நான் ஜென்யூனாக பொருந்தி இருக்குது இதை எதுவும் திருத்தம் பண்ண வேண்டானே சொல்லிவிடுவோம் பொருந்தலனா மட்டும்தான் அதற்குரிய காரணங்களை சொல்லி அது என்ன பண்ணணும்னு கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி பதிவு விடுவேன் அது நீங்கள் இலவசமாகவே பெற்றுக்கொள்ளலாம் பொதுவாகவே வந்து ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க என்ன உடம்புக்குன்னு தெரிந்து கொள்வதற்காக போகும்பொழுதே அந்த ஃபஸ்ட்டு கன்சல்டேஷனுக்கே அவர் ஃபீஸ் போடுவார் இப்போ என்னையை பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய பேர் பொருந்தி இருக்கா பொருந்தலியாங்கிறத வரைக்கும் நான் இலவசமாகவே பார்த்து தரேன் அந்த ஃபீஸ் எதுவுமே நான் சார்ஜ் பண்ண போகிறதில்ல அப்படி பொருந்தலைனா மட்டும் மேற்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்ங்கிறத நீங்கள் என் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும் வியாபார பெயர் உங்களுக்கு வந்து பொருந்திருக்க பொருந்தலை லாபங்களை தருது தரலைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்னிடம் நீங்கள் வந்து உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பி வைக்கலாம் அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடியவர்களுடைய பிறந்த தேதியோடு அனுப்பணும் பிறந்த குழந்தையாக இருந்தால் பிறந்த நேரம் பிறந்த தேதியை அனுப்பிச்சி விட்டு அவர்களுக்குரிய பிறந்த தேதிக்குரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் பேரே அமைக்கணும்னா அதற்கான தகவல்களை நான் அனுப்பிச்சி விடுவேன் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டு மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை நீங்கள் எதிர்பார்க்கலாம் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் எண் இருக்குது அதற்கு நீங்கள் அனுப்புங்க தயவுசெய்து கமெண்ட்டில் போடாதீங்க கமெண்ட்டில் போடும்போது அது அடிக்கடி வந்து என்னால் கவனிக்க முடியறதில்ல பதில் சொல்ல முடியறதில்ல டைரெக்டாக வாட்ஸ்அப்கே அனுப்பிச்சி விடுங்க மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்